அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இந்த ஆவணம் இருந்தால் மட்டுமே ரூபாய் 1000 உரிமை தொகை கொடுக்க முடியும். என்ன முக்கியமான அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது? என்ன திடீர் மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள், மகளிர் உரிமை தொகை பற்றி பல்வேறு முக்கிய தகவல்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 செப்டம்பர் மாதம் முதல் கொடுக்கப்பட்டு வராங்க. அதன்படி ஒரு சில நபர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என புகார் அளிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கப்பட்டு மாதம் மாதம் ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக 2.5 லட்சம் நபர்கள் கூடுதலாக சேர்க்கப்பட்டனர். தற்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் புதிய உத்தரவு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து பெற்ற நபர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். அதற்கு விண்ணப்பித்து தகுதியான நபர்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். அவர்கள் எந்தெந்த ஆவணங்கள் இருந்தால் மட்டுமே அவர்கள் விண்ணப்பிக்க முடியும், அவர்கள் தகுதியான நபர்களாக என்பது தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அது அடிப்படையில் யார் யாருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னா, முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படும், முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படும், புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள் பணம் பெற்றுக்கொள்ளலாம், புதிதாக திருமணம் ஆனவர்கள் குறிப்பாக பெண்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதில் விண்ணப்பிப்பதற்கு என்னென்ன ஆவணங்கள் இருந்தால் அவர்கள் விண்ணப்பிக்கலாம். புதிய ரேஷன் அட்டை, உங்களோட திருமண பத்திரிகை சான்றிதழ்கள், குடும்ப தலைவி பெயர் உள்ள வங்கி கணக்கு, அந்த வங்கி கணக்கு ஆதார் மற்றும் பெண்ணின் ஃபோன் நம்பருடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் ரூபாய் 1000 உரிமை தொகை 12 மாதங்களுக்கு ரூபாய் 12,000 என ஒரு ஒரு மாதம் கொடுக்கப்பட்டு வராங்க. இதன் அடிப்படையில் புதிய ரேஷன் அட்டை பெற்ற நபர்கள் கண்டிப்பாக இதற்கு விண்ணப்பித்து ரூபாய் 1000 பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டார். நன்றி, வணக்கம்.